ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் வந்துட்டு கர்ப்பமா இல்லை அப்படின்னு தெரிஞ்சு மோகனா உண்மையை சொல்ல வர்றாங்க. தமிழ் வந்துட்டு நானே சொல்றேன் அப்படின்னு சொல்ல வரும்போது மோகனா வந்து குறுக்க வந்துட்டு தமிழ் கர்ப்பமா தான் இருக்கா, குழந்தை ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் பொய்ய சொல்லிடுறாங்க. எல்லாரும் அதை நம்பிடுறாங்க. உடனே தமிழ் வந்து மோகனா கிட்ட கேக்குறாங்க, அதை ஏத்த நீங்க வந்து இந்த மாதிரி பொய் சொன்னீங்க, எனக்கு சாதகமா ஏன் எல்லாருக்கிட்டையும் பேசுனீங்க, நானே உண்மையை சொல்லிடுவேன்ல, இப்பவே போய் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. உடனே மோகனா சொல்றாங்க, சேது வந்துட்டு உன் மேல என்னதான் கோவமா இருந்தாலும் உன் மேல பாசமா இருக்கான், அது மட்டும் இல்லாம நீ மாசமா இருக்கேன்னு நினைச்சிட்டு அந்த குழந்தை மேல ரொம்ப பிரியமா இருக்கான், அது மட்டும் இல்லாம அவரும் வந்துட்டு சேதுவோட அம்மாவே வந்து அவனுக்கு குழந்தையா பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரியத்தோட பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்படி எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற நேரத்துல நீ கர்ப்பமா இல்லை அப்படின்னு சொன்ன அப்படின்னா அவரோட பொது வாழ்க்கையிலையும் சரி குடும்ப வாழ்க்கையிலையும் சரி இது அவருக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுக்கும், அதுக்காக மட்டும்தான் நான் உண்மையை மறைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ் வந்துட்டு அழுதுகிட்டே கார் செட்ல உட்காந்துருக்காங்க. மலர் வந்துட்டு தமிழுக்கு கேசரியை ஊட்டி விட போறாங்க. ஆனா தமிழ் வந்து அழுதுகிட்டே வந்துட்டு மலர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்றேன், நான் இப்ப வந்து கர்ப்பமா இல்லை, எங்க அம்மா வந்து எல்லார்கிட்டையும் இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு வந்து அவர் என்னை வெட்ட வந்ததுனால என்னை காப்பாத்துறதுக்காக அப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டாங்க, ஆனா அதுவே எனக்கு தெரியாது, அத்தைக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய பிரச்சனையாகி கடைசியில் அத்தை வந்து உண்மையை சொல்லாம மறைச்சிட்டாங்க எல்லார்கிட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்துட்டு தமிழ் வந்துட்டு மலர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மலர் வந்து அதை கேட்டு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன தமிழ் சொல்ற, நீ கர்ப்பமா இல்லையா, அப்போ அத்தையெல்லாம் வந்து நீ கர்ப்பமா இருக்கேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தமிழ் வந்துட்டு அத்தை வந்து அவருக்காகவும் ராஜாங்க மாமாவுக்காகவும் தான் குடும்பத்தோட சந்தோஷத்துக்காக தான் அத்தை வந்து இப்படி பொய்ய சொல்லியிருக்காங்க, ஆனா என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா என்னோட நிலைமை என்ன ஆகும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. விடு தமிழே அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து தமிழுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்வரி சும்மா இருக்க முடியாம சித்ரா கிட்ட பேசுறாங்க. அடியே சித்ரா, என்னமோ நடந்திருக்கு, மோகனாவும் தமிழும் போயிட்டு ஏதோ பரபரப்போட வந்தாங்க, அந்த தமிழ் ஏதோ சொல்ல வாரா, ஆனா இந்த மோகனா வந்து தடுத்து நிப்பாட்டுது, என்னன்னு தெரியல, என்னமோ நடந்திருக்கு, ஆனா ரெண்டு பேர் முகத்துலயும் சந்தோஷம் துளி கூட இல்ல, இதை நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி வந்து சித்ரா கிட்ட வெளியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பையின்னு பார்த்துட்டு எங்கிட்ட பாத்தீங்கன்னா மலரும் தமிழும் திரும்பவும் பேசுறாங்க. அக்கா, அவர் வந்து இந்த குழந்தை மேல ரொம்ப பிரியமா இருக்காருக்கா, இந்த சமயத்துல போய் நான் வந்து இப்படி பொய்ய சொன்னேன் அப்படின்னு தெரிஞ்சா எல்லாருக்கும் பெரிய ஏமாற்றம் கொடுத்துருவேங்க்கா, நான் இப்பதான் வந்து எல்லாரையும் ஏமாத்துற மாதிரி எனக்கு தோணுதுக்கா, நான் இப்பவே போய் எல்லார்கிட்டையும் நான் உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்றேன் அப்படின்னு உண்மையை சொல்ல போறேன் உண்மையை சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இருந்த ஈஸ்வரி வந்து தமிழ் அழுதுகிட்டு இருக்கிறத பாத்துடுறாங்க.
ஏண்டி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து தமிழ்கிட்ட கேட்குறாங்க. உடனே மலர் சமாளிச்சிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, இந்த மாதிரி குழந்தைய நினச்சி அந்த பிள்ளை அழுதுகிட்டு இருக்கு, என்னதான் இருந்தாலும் மாசமா இருக்கும்போது தான் வீட்டுக்கார் கூட இருக்குன்னு நினைப்பாங்கல்ல, அதை நினச்சிதான் அந்த பிள்ளை அழுதுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து சமாளிச்சிருது ஈஸ்வரிக்கிட்ட. ஈஸ்வரிக்கு இருந்தாலும் டவுட் வந்துருது, இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சும்மா இருக்க முடியாம தமிழுக்கு வந்து செக் பண்ண டாக்டர்கிட்ட போய் பார்க்க போறாங்க. அங்க போயிட்டு தமிழை பத்தி விசாரிக்கிறாங்க. தமிழ் கர்ப்பமா இருக்காளா டாக்டர், எங்க வீட்டு மருமகளை வந்தாலே அந்த பிள்ளை வந்து மாசமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போட்டு வாங்குறாங்க டாக்டர்கிட்ட. ஆனா டாக்டர் சொல்லிடுறாங்க, ஆமா அந்த பிள்ளை வந்து பிரெக்னெண்டா இருக்கு, அந்த பிள்ளை கரு நல்லாவே வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி ஆகிருது. இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்துட்டு மோகனா கிட்ட சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி ஈஸ்வரி அத்தைக்கு டவுட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மோகனா என்ன பண்றாங்க அப்படின்னா வேகமா டாக்டருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்க வீட்டுல இருந்து ஒருத்தவங்க வந்து தமிழை பத்தி விசாரிப்பாங்க, அப்படி விசாரிக்கும் போது தமிழ் கர்ப்பமா இருக்கிறதா நீங்க சொல்லணும் டாக்டர், எனக்காக இந்த உதவியை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா டாக்டர் கிட்ட வந்து கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரியே டாக்டரும் ஈஸ்வர்கிட்ட வந்து தமிழ் கர்ப்பமா இருக்கிறதா பொய்ய சொல்லிடுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.